நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம மகேஷ் இருக்கார்ல, மாசு மரணா டப்பு தரணா, இலக்கியா ஜெயிலுக்கு போயிட்டால. இலக்கியா ஐயோ இலக்கியா தான் என்னவே காப்பாத்தினா அந்த அஞ்சலி கிட்ட இருந்து. அப்படிப்பட்ட நம்ம இலக்கியாவுக்கு நம்ம எதனா பண்ணியானுமே என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்பவே தீவிரமா யோசிச்சுன்னு இருக்காரு. அப்படி என்ன பண்ண போறாரு, ஏது பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, மகேஷ் வந்து நேரா நம்ம கௌதம் இருக்கார்ல, அவரை மீட் பண்றதுக்கு போறாரு. அங்க போய் என்னடா பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கௌதம் கிட்ட இத பாருங்க கௌதம் சொல்லிட்டு அஞ்சலியும் டாக்டரும் பேசுற வீடியோவை அழகா போட்டு காட்டுறாங்க. இதை பார்த்ததும் கௌதம் வந்து அடிச்சுடா ஜாக் பாட்டு, இதுக்குமே அஞ்சலி இருக்குடா சரியான வேட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்புறாரு. உடனே போய் கார்த்தியை மீட் பண்றாரு. டே கார்த்தி, எவ்வளவு தைரியம் தான் இலக்கியா மேல பழி போட்டுருக்கான். அண்ணன் அண்ணியை பத்தி நீங்க தெரியாம பேசிருக்கீங்க, அண்ணி தப்பு பண்ணலன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும், ஆனா ஆதாரம் எல்லாமே ஸ்ட்ராங்கா இருக்கு. அது மட்டும் இல்லாம எதுக்கு அண்ணி ஏன் இப்படி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு சத்தியமா புரியல அப்படின்னு சொல்லிட்டு பேசிருக்காங்க. டேய் அண்ணி பண்ணல, நீ நம்பினாலும் சரி நம்பாலும் சரி இதை பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்து காட்டுறாங்க. அதை பார்த்ததும் ஐயோ என்னடா இது, அஞ்சலி கதறி கதறி ஆடுறதும் டாக்டர் இருந்து ஒரு பக்கம் தேத்துறதும், இனிமே வாழ்நாள குழந்தைய பெத்துக்க முடியாது. அப்புறம் நம்ம கார்த்தி ஒவ்வொரு விஷயமா யோசிக்கிறாரு. அஞ்சலி வயிற்ற தொட்டு பார்க்கலாம்னு சொல்லுவோம் நம்மள வீட்டுல, டாக்டரை பார்க்கறதுக்கும் நம்மள வீட்டுல எங்கேயுமே நம்மளை விடவே இல்லையே, எதுக்குமே நம்மளை கூட்டிட்டு போல. எல்லா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபும் எல்லா குழந்தையும் காட்டினாங்க, ஆனா நம்மளுக்கு என்னமே காட்டலே. ஒருவேளை இது உண்மையா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியை கூட்டு அடி அடின்னு அடிக்க ஆரம்பிக்கிறான். அஞ்சலின்னு உண்மையை ஒத்துக்கிறா, என்ன மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு காலில் விழுந்துன்னு ஒரு பக்கம் கதறா உதறா, என்னமே பண்ண முடியாம ஒரு பக்கம் பீதியில இருக்கான்னா பாத்துக்கோங்களேன். அடடா அஞ்சலி உன் சோழி முடிய போகுது, இதுக்கு மேல அஞ்சலியோட ஆட்டம் அதோ கதிதான் மவளை வா, இனிமேதான் உனக்கு இருக்கு வெடி. தேவையில்லாம நம்ம அஞ்சலி எப்போ பார்த்தாலும் அது நோட்டம் இது நோட்டம்னு சொல்லிட்டு அஞ்சலியை பிடிச்சி சும்மா நொய்யு நொய்யு நொய்யுன்னு அப்படியே இது பண்ணா அஞ்சலி இலக்கியா பிடிச்சின்னு. ஆனா இப்ப லாஸ்ட்ல இலக்கியா வச்சா பார்த்தேன் அஞ்சலிக்கு ஆப்பு. இதுதாங்க நல்லவங்களுக்கு எப்பவுமே நல்லது மட்டுமே நடக்கும், கெட்டவங்களுக்கு எப்பவுமே கெட்டது மட்டுமே நடக்கும்னு சொல்லிட்டு சும்மா சொல்லுவாங்க. கெட்டவங்க அப்படியே சும்மா இப்படியே ஏறுற மாதிரி ஏறுவாங்க, கெட்ட நல்லவங்க இறங்குற மாதிரி இறங்குவாங்க. திடீர்னு ஒரு பள்ளம் வருமா அப்படி இப்படி தூக்கி விட்டுரும் நல்லவங்கள. அது போலதாங்க இங்க நம்ம இலக்கியாவை தூக்கி விட்டுருச்சு, ஒரே அடியா அஞ்சலியை கவுத்து விட்டுருச்சு. இதுக்கு மேல அஞ்சலியால ஒண்ணுமே பண்ண முடியாது. என்னதான் டிராமா போட்டாலும் அஞ்சலியோட ஆட்டம் இதுக்கு மேல ஒரு பருப்பும் வேகாது. இதுக்கப்புறம் அஞ்சலிக்கு சங்கு தாங்க. இதுக்கு மேல அஞ்சலி சங்கு ஊதுறதான் வேலை. சரி அதுக்கு அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம பைரவி இருக்காங்களா, அவர் தான் ஒரு பக்கம் என்னடா நடக்குதுங்க, நாம ஒரு பிளான் போட்டோம் இது ஒரு பிளான் இருக்கு, சரி முதவி ரெண்டுமே ஒளிஞ்சு போட்டோம், ரெண்டுமே நம்மளுக்கு தேவையில்லை, ரெண்டுமே இருந்தாலும் வேஸ்ட் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்றாங்க. ஐயோ சாமி, இவங்க டாப்பு டக்குரு டாங்கு டுப்புரு எப்படியோ போறாங்கடா சாமி, இவங்க கிட்ட எல்லாம் நம்மளாம் போட்டி போடவே முடியாது. அசால்ட்டா அடிச்சு தூக்கிட்டு சாப்பிட்டு போயிட்டு வந்துருவாங்க போல இருக்கு. இந்த மாதிரி எல்லாம் பைரி வேலை மட்டும் தான் பிளான் பண்ண முடியும். நம்மளுக்கு உதவுனா வச்சுக்கணும், உதவலையா அடுத்த செகண்டே தூக்கி போட்டு போயினே இருக்கும் அடுத்த வேலையை பார்த்துட்டு. அதை விட்டுட்டு இவ தான் அவ தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருந்தோம்னா நம்ம வாழ்க்கை தான் நாசமா போகும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வேற லெவல் அஞ்சலிக்கு புரிய வச்சுட்டாங்க. அஞ்சலி இதுக்கு மேல வாழ்க்கையில ஐயோ இதுக்கு மேல இந்த மாதிரி தப்பே நம்ம பண்ணிக்கூடாது, தெரியாம தப்பு பண்ணிட்டோம்ல, இப்ப என்ன பண்ண போறோம், நம்ம வாழ்க்கை எங்க போய் முடிய போகுது, என்ன ஆக போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறாங்க. சோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியோ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.